வணக்கம் அன்பா, நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். வாழ்க்கையில வெற்றி பயனோக்கி பயணம் செய்து கொண்டீர்கள். இந்த பயன்கள் நல்ல முறையில் வெற்றி பெற என் அன்பின் வாழ்த்துக்கள். நீங்கள் நல்லா இருப்பீங்க. இப்போ இருக்கிறத விட 1000 மடங்கு அதிகம் வாங்கும்படி சேனைகள் கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவாராக. நல்லா கவனிச்சு பாருங்கள். வாழ்க்கையில ஒரு பெரிய நோக்கத்தோடு டிராவல் பண்ணி கொண்டிருக்கிறேன். அந்த நோக்கங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு நடக்கும். நீங்க முன்னேறுவீங்க. சரி, இன்னைக்கு ரெண்டு விதமான நபர்களுடைய வயது வித்தியாசத்தினால அவங்க சோர்ந்து போகிறாங்க. ஒன்று சின்ன பிள்ளைகள், ரெண்டாவது வயது முதிர்ந்தவர்கள். இந்த சின்ன பிள்ளைகள் இந்த உலகம் ஏன் அசட்டை பண்ணாங்கன்னா, அவனுக்கு என்ன தெரியும், சின்ன பையன் விடு, அவனுக்கு என்ன தெரியும், சின்ன பையன் விடுங்க, அவனுக்கு ஒரு ஒன்றும் தெரியாதுங்க, விட்டுடுங்க, அவன் சின்ன பையன், அவன்லாம் கொண்டு வந்து வச்சா ஒன்றும் ஆகாது, ஒன்றும் நடக்காதுன்னு சொல்லி இந்த சிறு பசங்களை வந்து எல்லாரும் அசட்டை பண்ணுவது, ஓரங்கட்டுவது, ஒதுக்கி பேசுவது இந்த சமுதாயத்தில் உண்டு. ரெண்டாவது வயது முதிர்ந்தவர்கள். வயது முதிர்ந்த அவங்கள ஓட்டெல்லாம் முடிஞ்சிச்சுங்க, அவங்களுக்கு ஒன்றும் கிடையாதுங்க, அவங்க என்னங்க வயசானவங்க கிட்ட போய் நீங்கள் இது பண்ணுறீங்களா, அவங்கள நியமிச்சா என்னங்க இருக்கு, ஒன்றும் இருக்காதுன்னு சொல்லிட்டு வயது சின்னவர்களையும் இந்த உலகம் அசட்டை பண்ணுகிறது, வயதுல மூத்தவர்களும் அசட்டை பண்ணுது. அது உண்மைதான். அப்படி என்றால் இந்த வயது சின்னவர்களையும் வயது மூத்தவர்களையும் இந்த உலகம் கொண்டாட வேண்டும். வாக்குத்தத்தம் என்பது வயது சின்னவங்களுக்கு வயது மூத்தவங்க என்று இல்லை, எல்லாருக்கும் சரி சமமாக கொடுக்கப்பட்டது. உன்னை கீழாக்காமல் மேலாக்குவேன் என்றால் சின்ன வயசு உடையவர்களும் பெரிய வயசு உடையவர்களும் இந்த உலகத்தில் மேலாகத்தான் இருக்கணும். எப்படி அது இந்த உலகம் ஏன் அசட்டை பண்ணுது என்றால், அவங்க சின்ன பிள்ளைங்களா இருக்கிறதுனால, சின்ன வயது உடையவர்களாக இருக்கிறதுனால, அவர்களுக்கு போதுமான அறிவு ஞானம் இல்லாதனால இந்த உலகம் அசட்டை பண்ணுகிறது. வயது மூத்தவர்களாக இருக்கிறதுனால அவங்களுக்கு அறிவு ஞானம் இல்லாதனால அசட்டை பண்ணுது. அப்படி என்றால் என்ன, வயசு சின்னதா இருக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, அறிவு பெருசாக இருக்க வேண்டும். சின்ன வயது தான் பாருங்க, இப்படிப்பட்ட ஒரு பேஸ்புக்கு வாட்ஸ்அப்பை கண்டுபிடித்தவங்க சின்ன சின்ன பசங்க தான் பாருங்க. அப்போ வயது சின்னதா இருக்கலாம், நோ ப்ராப்ளம். ஆனால் உலகத்தில் இருக்க அந்த மூல அறிவு என்பது பெருசாக இருக்க வேண்டும். அதே நேரத்தில் வயது மூத்தவர்களாக இருக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் அறிவு திறன்கள் வந்து இந்த உலகத்தில் வந்து குறைவாதபடிக்கு அது புதுசு புதுசாக பிறந்து கொண்டே இருக்கும். ஓகேங்களா? அப்படி வயசு அதிகமாக ஆயிட்டாலும் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஆனால் அறிவுகள் புதுசு புதுசாக பிறக்கும் போது அவங்க ஒரு புதிய படைப்பாக இருக்கிறாங்க. ஆக மொத்தத்தில் என்ன, இந்த உலகத்தில் வாழ்றதுனால நீங்கள் நானும் எல்லா விதத்தை குறித்தும் நாலேஜோடு இருக்க வேண்டும். இந்த நாலேஜோடு எதற்கு இணைக்க வேண்டும் என்றால், வானம் கொலா தேவனோடு ஒரு மனிதன் ஐக்கியப்பட வேண்டும். அப்போ தேவனோடு ஒருவன் ஐக்கியப்படும் போது அவன் சின்ன பையனாக இருந்தாலும் இந்த உலகத்தில் எடுத்து தேவன் பயன்படுத்துவார். அவள் முதிர் வயதாக இருந்தாலும் கடைசி வரைக்கும் அவள் எடுத்து தேவன் பயன்படுத்த வல்லவராக இருக்கிறார். இதை செஞ்சு பாருங்க. அப்படி செய்யும்போது நம்ம லெவல் வேற, அந்த லெவல் வேறவா இருக்கும். எனக்கு ஒட்டுமொத்த உலக நாடுகளுக்கு நம்ம ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை கடன் கொடுக்கும்படியாக வைக்கிறார். நீங்கள் வற்றாத நீரூற்றை போல் இருப்பாய் என்று சொல்லி உங்களிருந்து விடைபெறுகிறேன். உங்க நண்பன் ரவி, பெரியபாளையம்.